Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக விசிகாவின் மாநில கருத்தியல் பரப்புரை செயலாளர் திரு Moses அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் திரு vanni arasu அவர்கள் இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு.
வணக்கம்.
அதில் எடப்பாடி அவர்களுடைய பயணத்தை குறிப்பிட்டு அவர் கொள்கைக்காகலாம் எந்த கூட்டணியும் அழைக்கல. ஒரு சமயம் பெரியாரை திட்டுக்கிற சீமானை கூப்பிட்றாரு, இன்னொரு சமயம் பாஜகவை கடுமையாக எதிர்க்கிற விசிகாவை கூப்பிட்றாரு, இவருக்கு ஒரு தெளிவே இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் பயணம் வந்து மக்களுக்கானதல்ல, அந்த பாஜக கூட்டணிக்குள்ள நடக்கிற சண்டைகளை திசை திருப்பதுக்காக தான் அந்த பயணத்தையே போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நேரத்தில் அதிமுகவை டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது அதிமுகவை நாங்கள் டார்கெட் பண்ணல, அதிமுகவுடைய நலன்ல இருந்து தான் எங்களுடைய கட்சி தலைவரும் எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து கருத்து தெரிவித்தாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸை பைப்போல் பாலிடிக்ஸ் தான். ரெண்டு திராவிட கட்சியுமே இங்கே வந்து உயிரோடு இருக்கணும், அந்த கட்சி வந்து ரொம்ப ஹெல்த்தாக இருக்கணும், அதுக்காக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற இடத்துல இருக்கக்கூடிய அதிமுகவும் வலிமையோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கன்சர்ன்ல இருந்து தான் நாங்கள் அந்த கருத்தை சொன்னோம்.
இல்லை, ஒரு கட்சி வலுவடையுதுன்னா அதுக்கு அடுத்து இருக்கிற கட்சி சாதகமாக தானே பயன்படுத்தணும். அது ஏன் அதிமுக பலமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இங்கே இங்கே வந்து பிஜேபி போன்ற கட்சிகள் வந்து தேசிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றாமல் இருக்கிறதுக்கான முக்கிய முக்கியமான காரணமே இங்கே அதிமுகன்ற ஒரு கட்சி வலிமையாக இருக்கிறதுனால தான். அது அதனால வந்து பிஜேபியால் இங்கே வந்து அவங்களுடைய நினைச்ச அவங்களுடைய அந்த இந்துத்துவ அஜெண்டாவை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அப்போது இந்த பைப்போல் பாலிடிக்ஸில் பிஜேபியுடைய நேச்சர், பிஜேபியுடைய கேரக்டர் எப்படின்னா, ஏதாவது ஒரு மாநிலத்தில் போயிட்டு அந்த அங்கே இருக்கக்கூடிய ரெண்டாவது பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கூட்டணி மூலியமா அந்த கட்சியும் அழிச்சு இவங்க வளர்றது தான் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. இந்தியா முழுவதும் இவங்க இப்படி தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்பவும் அதே நேச்சரோட தான் அவங்க பயணம் பண்றாங்க. இந்த இடத்துல வந்து அதிமுக வந்து அந்த பிஜேபியுடைய இந்த அஜெண்டாவுக்கு வந்து ஈல்டு ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு கன்சர்ன்ல இருந்து தான் எங்க தலைவர் அந்த கருத்து தெரிவித்தார். அதிமுக வந்து நெகட்டிவா விமர்சிக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை, ஒரு எச்சரிக்கை தான், ஒரு தோழமை சுற்றோட ஒரு எச்சரிக்கையோட தான் நாங்கள் வந்து அதிமுகவை அதை சொன்னோம். ஆனால் இதை வந்து edappadi palanisamy எட அதிமுகன்ற ஒரு கட்சியை வந்து முழுக்க முழுக்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணதே பிஜேபி தான். இன்னைக்கு அதிமுக ஒரு தலைமையின் கீழ் இருக்கா? ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அதிமுக இருக்கு, சசிகலா தலைமையில் ஒரு அதிமுக இருக்கு, தினகரன் டிடிவி தினகரன் தலைமையில் ஒரு அதிமுக இருக்கு. இப்போ அதிமுக உள்ள ஏற்பட்ட இந்த ஃபிக்ஷனுக்கு யார் காரணம்? அதிமுகக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிளவை ஏற்படுத்துறதுக்கு யார் காரணம்? முழுக்க முழுக்க பிஜேபி தான் காரணம். ஒரு கட்சி தன்னுடைய பொலிட்டிக்கல் டிசிஷனை மற்ற கட்சியை டிபெண்ட் பண்ணாம எடுக்கணும், அதுதான் அப்ப அது அரசியல் கட்சியா இயங்க முடியும். அதிமுக ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு அப்புறமா அதிமுக எடுத்த எல்லா இம்பார்ட்டன்டான அரசியல் முடிவுகளும் யார் எடுத்தாங்க? பிஜேபி தான் எடுத்தது. அதை நம்ம சொல்லல, குருமூர்த்தி சொல்றாரு, நான் தான் ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்த சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பி அதி ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு அப்புறமா அதிமுக எடுத்த எல்லா டிசிஷனுக்கு பின்னாலையும் பிஜேபி இருக்கு, பிஜேபி உடைய வந்து ரோல் இருக்கு. அப்போ இதை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். நீங்க பிஜேபி நீங்க பிஜேபியோட கூட்டணி வையுங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுங்க, அதெல்லாம் செகண்டரி. பட் பிஜேபி உங்களை அழிக்க பாக்குது அப்படின்றத சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் நலன்ல எங்க தலைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எங்களுக்கு அக்கறை இருக்கிறதுனால நாங்கள் அதை சொல்றோம். ஆனா அதை அவர் அப்படியே அட்வான்ஸா புரிச்சுக்கின்னு விடுதலை சிறுத்தை கட்சியை அவர் விமர்சிக்கிறார். அவர் போற முழுக்க முழுக்க அந்த மக்களை நோக்கியான அந்த நடைப்பயணத்துல எந்த விதமான மக்கள் கன்சர்ன் அதில் கிடையாது. அப்படி இருந்திருந்தா பிஜேபி மக்கள் விரோத அரசு அப்படிங்கிறத அம்பலப்படுத்தணுமா இல்லையா? இன்னைக்கு ஜிஎஸ்டி பாக்கி நம்மளுக்கு இருக்கு, கல்வி உரிமை தொகை கொடுக்கல. அப்போ பி பிஜேபியால அதிக அளவில் பாதிக்கப்பட்டது தமிழ்நாடு. இன்னைக்கும் வந்து இங்க தமிழ்நாட்டில் பேரிடர் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளுக்கான நிவாரணம் கொடுக்குறாங்களான்னு கேட்டால் கொடுக்கறது கிடையாது. அப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸை நம்ம யாரால விக்டிம் ஆக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில அந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பு எதிர்கட்சிக்கு இருக்கா இல்லையா? நீங்க திமுக விமர்சிங்க, வேணான்னு சொல்லலை. அரசியலுக்காக திமுக விமர்சிங்க, திமுக மீது குற்றச்சாட்டு வைங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க, இதெல்லாம் செகண்டரி. பட் யூனியன் கவர்மெண்டால தமிழ்நாடு அடைஞ்ச தீமைகள் என்ன அப்படின்னு கேட்டா பெரிய லிஸ்டே இருக்கு. அப்போ நீங்க இதை பேசுறதுக்கான வந்து உங்களுக்கு ஒரு கட்ஸ் இல்லைன்னா நீங்க எப்படி ஒரு ஒரு கரிஷ்மாட்டிக் லீடரா நீங்க உருவாக முடியும்?
இதில் அதிமுகவும் பாஜக இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசோட ஒத்துமையாக இருந்தால் தானே இதெல்லாம் கிடைக்கும், நீங்கள் பாட்டுக்கு அரசியலுக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால், அரசியலுக்காக பயன்படுத்திட்டு இருந்தால் எப்படி வந்து இதெல்லாம் நடக்கும்னு கேட்குறாங்க.
இவங்க ஒன்றிய அரசோட வந்து இணங்கி போய் தான் தமிழ்நாட்டில் உதயமின் திட்டத்துக்கு இவர் கையெழுத்திட்டு வந்தார், சிஏக்கு ஆதரவு கொடுத்தாரு, வேளாண் திருத்த சட்டத்துக்கு இவர் ஆதரவு கொடுத்தாரு, இ இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷனுக்கு இவங்க ஆதரவு கொடுத்தாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை சொல்ல முடியும். இதெல்லாம் தமிழ்நாடு நலன் சார்ந்திருக்கா? இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷனில் தமிழ்நாட்டில் யார் பெனிஃபிட் அடைகிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய இடைநிலை ஜாதிகள் பெனிஃபிட் அடைகிறாங்களா? இல்லை வந்து எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸ் அதனால பெனிஃபிட் அடைகிறாங்களா? இப்போ இவங்கெல்லாம் எக்ஸப்ஷன் கேட்டகரி இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷனில். அப்போ அது யாருக்கானது? அப்போ ஒரு திராவிட கட்சி நீங்கள் அதை எதிர்க்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் இணக்கமாக போய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த நலன்கள் என்னென்ன? நான் ஆட்சியில் இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய இயற்கை பேரிடருக்கு நாங்கள் வந்து இவ்வளோ நிதி வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட பேசி நாங்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம், கல்வி உரிமை கல்விக்கான நிதியை நாங்கள் பெற்று தந்திருக்கிறோம், ஜிஎஸ்டிக்கான பாக்கியை நாங்கள் பெற்று தந்திருக்கிறோம். இப்படி ஏதாவது ஒரு லிஸ்ட்டை வந்து சொல்ல முடியுமா எடப்பாடியாட? அப்படி சொல்லுங்க பாருங்க, நாங்கள் வந்து இது ஒன்றிய அரசோட இணக்கமாக இருந்த பொழுது நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுங்க, டிபேட் பண்ணலாம். அப்படி எதுவுமே கிடையாது உங்ககிட்ட. அப்போ முழுக்க முழுக்க பிஜேபியுடைய அஜெண்டாவே என்னன்னா, ஏடிஎம்கே மேலே நாங்கள் டிராவல் பண்ணணும். ஒரு கட்சி ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியை இல்லாமல் பண்ணிட்டு அந்த இடத்துல நம்பர் டூன்ற ஒரு இடத்துல பிஜேபி தன்னை பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு தான் அவங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா. அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நலன் சார்ந்த அக்கறை உள்ள ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் அதை விமர்சிக்கிறோம். இல்லைங்க, இப்போ edappadi palanisamy கூட்டணிக்கு கூப்பிடுறாரு. கூட்டணிக்கு யாரை கூப்பிடுறாரு? ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு ஃபிக்ஷன் ஏற்பட்டு அவங்க எப்படி பிரிஞ்சிருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன பண்ணணும்? பாமக நம்ம கூட்டணியில வந்தா நமக்கு பலம். அப்போ பாமகக்குள்ள இப்படி ஒரு ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்கிறாங்களே, அதை நம்ம உள்ள போய் சமரசம் பண்ணணும். இல்லை அந்த அந்த இடத்துல ஏதாவது ஒரு அந்த இஷ்யூ ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு முயற்சியான வந்து எடப்பாடி எடுத்திருப்பாரா? கிடையாது. தேமுதிக என்டிஏ கூட்டணியில இருந்தவங்க இப்ப இருக்கிறாங்களான்றதையும் வந்து அவங்க வெளியே வரலன்னு இன்னும் உறுதிப்படுத்தலை.
ஜனவரி உறுதிப்படுத்துறோம் சார்.
அப்போ ஆமா, ஆனா தேமுதிகவை கட்சிக்குள்ள கொண்டு வரதுக்கான முயற்சி ஏதாவது எடுக்கிறாங்களா? கிடையாது. முழுக்க முழுக்க வலதுசாரி கட்சியை ஒரு கட்சியை கூட வச்சுக்கிட்டு அந்த கட்சியுடைய தலைமை டெல்லியில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு முழக்கத்தை அவங்க முழங்குறாங்க. இவருக்கு அது அந்த அதை அதை டிஃபெண்ட் பண்ணி எந்த கருத்துமே இவர் பேசல. முழுக்க முழுக்க வலதுசாரி நேச்சருடைய ஒரு கட்சியை கூட வச்சுக்கிட்டு இவர் யார் யாரை கூப்பிடுறாருன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை கூப்பிடுறாரு, கம்யூனிஸ்டுகளை கூப்பிடுறாரு. இவங்க எல்லாமே இட இடதுசாரி அரசியல் பேசக்கூடியவங்க. நீங்க வலதுசாரி அரசியல் கட்சியுடைய ஒரு தலைமையை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி நாங்கள் உங்களோட வர முடியும்? விசிகாவுடைய பிரச்சனைகளை பேசுறாரு, விசிகாவை திமுக வந்து விழுங்க பாக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையிலே ஃபேஸ் பண்ணக்கூடிய கிரைசிஸ்க்கு edappadi palanisamy எந்த இடத்துல எங்களோட துணை நின்றாரு? இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை வந்து எந்த இடத்துலையுமே வந்து கொடியேற்ற முடியல, இஷ்யூ இருக்கு. உங்க ஆட்சி காலகட்டத்தில் இருந்தது, திமுக ஆட்சி காலகட்டத்தில் இருக்கு. அது கிராஸ் ரூட்ல இருக்கக்கூடிய சாதிவாதிகளுடைய பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களோட கொலுடாய் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. எடப்பாடி என்ன பண்ணணும்? நீங்க வந்து நார்மலா விடுதலை சிறுத்தைகள் கட்சி போய் கொடியேற்றுங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. அப்போ விசிகா கொடி ஏற்ற முடியாத ஒரு இஷ்யூ இருக்குன்னா அதை எடுத்து அரசியல்படுத்த வேண்டிய தேவை யாருக்கு பிரதானமா இருக்கு? எதிர்கட்சிக்கு இருக்கு இல்லையா? அப்போ எடப்பாடி அதை எடுத்து பேசினாரா? உங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கூட ஏற்ற முடியல, இங்க பாருங்க நாங்க அவங்களோட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு எங்க கூட வந்து நின்னீங்களா? இல்ல விசிக் எஸ்சிஎஸ்டி கிரைம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா எஸ்சிஎஸ்டி மக்களோட வந்து edappadi palanisamy எந்த இஷ்யூல வந்து நின்னாரு எங்க எங்களுடைய நலனை பத்தி அவர் பேசுறதுக்கு? அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. ஒரு பக்கம் சீமானை கூப்பிடுறாருங்க. சீமான் எவ்வளோ ஆபத்தான கருத்தை பேசின ஒரு ஆள், பெரியாரை குறித்து எவ்வளோ வந்து மோசமான விமர்சனங்களை வச்ச ஒரு ஆள். ஏன் பெரியாரை கூட விட்டுருங்க, இவங்க வணங்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா பற்றி என்ன சொன்னாரு? ரெண்டு ஆண்கள் மத்தியில் எடுத்து போயிட்டு ஒரு பொம்பளையை கலத்தி வச்சிருக்கிறானுங்கன்னு சொன்னது யாரு? சீமான் தானே சொன்னாரு. அது எவ்வளோ அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் அது. அப்போ அந்த விஷயத்தை அப்படி ஒரு சொன்ன ஒரு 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 ஆளை, ஒரு கட்சியுடைய தலைவரை நீங்க வந்து கூட்டணிக்கு கூப்பிடுறீங்க. ஏற்கனவே உங்க கட்சிக்குள்ளவே இருக்கக்கூடிய வந்து கூட்டணியில இருந்தவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் அரவணைச்சு கொண்டு வருவோம், அந்த ஸ்ட்ராட்டஜி இல்லை. திமுக கேம்ப்ல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் யாராவது ஒருத்தரை வந்து நம்ம இழுக்க முடியுமா, ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்க முடியுமான்னு சொல்லி பேசுறாரு. இது அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசுறது தான், இதுல அரசியலுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் முழுக்க முழுக்க பிஜேபி ஆல வந்து நம்ம கட்சி வந்து அழிஞ்சிட போகுது அப்படின்றதுனால அவர் அதை வந்து ஏதாவது முதன்மைப்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த நடைப்பயணம், அரசியலுக்காக தான் இது போறாரு. மற்றபடி இதுல வந்து எந்த வித தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்த எந்த விஷயமும் இதுல கிடையாது.
ரைட். நீங்கள் கொள்கை பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனால் அந்த கொள்கையை தாண்டி தேர்தல்னு வந்துட்டா அந்தந்த சமயத்துக்கு கொள்கையை அமைச்சிக்கிறோம், தேர்தல் வெற்றி தானே முக்கியம், அதை பிரதான பிரதானப்படுத்தி நாங்கள் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பேசுகிறாரு. அதை எப்படி பார்க்கலாம்?
அதாவது கான்ஸ்டியூஷனில் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஒன்று சொல்லுவாங்க, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாற்றவே கூடாது. இது சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். அப்படி எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஒரு அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலோட கனெக்ட் ஆகிருக்கும். இப்போது கம்யூனிஸ்டுகள் எப்பவுமே வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. அந்த போ அது போல் நம்மளுக்கு வந்து கொள்கை ரீதியான நட்பு வட்டாரம்னு ஒன்று இருக்கும் அரசியலில், கொள்கை ரீதியான எனிமின்னு ஒருத்தர் இருப்பாங்க. அப்போது நம்மளுடைய ஐடியாலஜிக்கல் எனிமி யாரு? அப்போ தமிழ்நாட்டுடைய இந்த பொலிட்டிக்கல் கிளைமேட்டுக்கு ஒத்து வராத ஒரு கட்சி எதுன்னா பிஜேபி தான். அப்போது பிஜேபியோட போயிட்டு நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க, பிஜேபியோட பிஜேபி தலைமையிலேயே கூட்டணின்ற லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ இப்போ பிஜேபியோட கூட்டணிலாம் கிடையாது. அங்கே அவர் சொல்றாரு, amit shah சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குன்றாரு, கூட்டணி ஆட்சி தான் அமைக்கப்படும்னு சொல்றாரு. டிஃபெண்ட் பண்ணி edappadi palanisamy ஒரே ஒரு இடத்துல மக்கள் மத்தியில் பேசிட்டாரு உணர்ச்சி வசப்பட்டு. உடனே வந்து மறுநாள் பிரஸ் மீட்ல அதை வந்து டினை பண்ணி பேசுறாரு. நயினார் நாகேந்திரன் கிட்ட பேசிட்டு நாங்கள் எதிர்கட்சிக்கு சொன்ன பதில் அது, நீங்க ஒன்றும் கோவப்பட்டுக்க வேணாம்னு சொல்லிட்டு சாஃப்டா போறாரு. இப்போ ஒரு ஒரு கரிஷ்மாட்டிக்கான ஒரு லீடர் இவர் கிடையாது. எம்ஜிஆர் இருக்கும்பொழுது யாராவது வந்து கூட்டணியை டெல்லியிலிருந்து முடிவு பண்ணாங்களா? ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது யாராவது வந்து டெல்லியிலிருந்து கூட்டணியை முடிவு பண்ணாங்களா? அப்போ edappadi palanisamy முதலமைச்சராக அதிமுகவுடைய வந்து தலைவராக இருக்கும்பொழுது டெல்லியில் இருக்கிறவங்க தான் கூட்டணி முடிவு பண்றாங்க அப்படின்னா அப்போ அந்த கட்சியை யார் வந்து நடத்துறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லை. இப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைக்கிறதுன்றது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து கெடுதல் கிடையாது, அதிமுகவுக்கும் வந்து கெடுதல். அப்போ இந்த இடத்துல பிஜேபி ஐசோலேட் பண்றது தாங்க விசிகாவுடைய அஜெண்டா. எங்க கட்சியுடைய அஜெண்டா என்னன்னா தனிமைப்படுத்துறதுன்றது ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு அரசியல்ல. யாரை தனிமைப்படுத்துறன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ சனாதனவாதிகளை தனிமைப்படுத்தணும். அப்போ சனாதனவாதிகளை தனிமைப்படுத்தணும்னா ஜனநாயகவாதிகளை ஐக்கியப்படுத்தணும். இப்போ ஜனநாயகவாதிகளை ஐக்கியப்படுத்தும் போது சனாதனவாதி ஆட்டோமேட்டிக்காக தனிமைப்பட்டு போவான். பிஜேபியை தமிழ்நாட்டில் வந்து தனிமைப்படுத்தணுன்றது தான் விசிகாவுடைய பிர பிரதானமான அஜெண்டா. அப்போ பிஜேபி தனிமைப்படுத்துகிற அளவுக்கு அது ஒரு ஒன்றும் அருவருக்கத்தக்க கட்சி கிடையாது. தமிழ்நாடு நலன் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு கட்சின்னா edappadi palanisamy பிஜேபியுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக மாறி பிஜேபி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பண்ணது என்னன்றத ஒரு லிஸ்ட் கொடுங்க. நீ ரொம்ப வேணாம், ஒரு அஞ்சு விஷயம் சொல்லுங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்துட்டாங்களா? கிடையாது. இப்போ அப்போ முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இயங்கக்கூடிய ஒரு கட்சியோட நீங்கள் போய் இணையிறதுன்றது, நீங்கள் வந்து அரசியலுக்காக நான் போயிட்டு வந்து சேர்றேன், தேர்தல் வெற்றிக்காக போய் சேர்றேன், அப்படி தேர்தல் வெற்றிக்காக சேரக்கூடிய அளவுக்கு பிஜேபிக்கு வாக்கு வங்கி இருக்கா? பிஜேபி என்ன தமிழ்நாட்டில் வந்து ஆண்ட கட்சியா, எதிர்கட்சியா வந்த கட்சியா? தமிழ் தனித்து நின்று பிஜேபியால் வந்து ஒரே ஒரு கவுன்சிலர் சீட் அடிக்க முடியுமா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில்? பிஜேபியால் முடியாது. அப்போ நீங்கள் வந்து எலெக்ஷன் ஃபார்முலாக்கு ஓட் ஷேரிங்க்கு நாங்கள் பிஜேபியோட போகிறன்றதும் லாஜிக் கிடையாது. இப்போ எது லாஜிக் அப்படின்னா முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அவங்க செஞ்ச ஊழல், அவங்க மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதை பாதுகாத்துக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட கரிஷ்மாட்டிக்கான பீப்புள் சப்போர்ட் இல்லை. ஜெயலலிதா அம்மையாருக்கு மேலே குற்றச்சாட்டு இருந்தது, ஆனால் அவங்களுக்கு பீப்புள் சப்போர்ட் இருந்தது. இவங்களுக்கு யாருக்கும் அப்படி ஒரு பெரிய பீப்புள் சப்போர்ட் கிடையாது, ஒரு சரிஷ்மாட்டிக்கான ஒரு லீடரும் இவங்க கிடையாது. அப்போது அதை எதிர்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? கடைசி வரைக்கும் பிஜேபிக்கு இவங்க இணக்கமாக போகிறது தான் இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன். ஆனால் இதனால என்ன பெரிய ஆபத்து இருக்குன்னா அதிமுகன்ற கட்சி எதிர்காலத்தில் இல்லாமல் போயிடும். அப்படி இல்லாமல் போச்சுன்னா அது தமிழ்நாட்டுக்கும் ஆபத்து. ஏன்னா அந்த இடத்துல நம்பர் டூவில் யார் வர த வந்து துடிக்கிறாங்க? பிஜேபி தானே. இப்போ பிஜேபி மற்ற மாநிலங்களில் ரெண்டாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியெல்லாம் விட்டுருங்க, மற்ற மாநிலங்களில் பிஜேபி நம்பர் டூ பொசிஷனில் இருக்கிற இடத்துலயே அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ தமிழ்நாட்டுக்கு இந்த நிலைமை தேவையா?
இப்போ அந்த இடத்துல இருந்து தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் வந்து edappadi palanisamy எச்சரிக்கிறோம், நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்காதீங்க, கூட்டணி வச்சாலுமே நீங்கள் உங்கள் லீடர்ஷிப்புக்கு கீழே பிஜேபியை கொண்டு போங்க, பிஜேபி உங்களை டாமினேட் பண்ணுது. இப்போ அந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் பேசுகிறோம். அரசியலுக்காக எல்லா அரசியல் கட்சியும் எல்லாரோட கூட்டணி வைக்கிறதுன்ற மாதிரி பிஜேபி நம்ம அணுக முடியாது. கான்ஸ்டியூஷனையே இல்லாமல் பண்ணுறாங்க அவங்க. அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து தூக்கி எறியணுன்றது தானே அவங்களுடைய நோக்கம். அவங்களோட அல்டிமேட் ஏமே அதுதானே, இந்தியன் கான்ஸ்டியூஷனை சேஞ்ச் பண்ணுன்றது தானே அவங்களுடைய அல்டிமேட் ஏம். அப்போது அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சின்றது வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு அரசியல் கட்சி.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.